அம்பானி வீடெல்லாம் என்ன வீடு, அதெல்லாம் சும்மா. 24,000 கோடி மதிப்பில் 3 கோடி சதுர அடி பரப்பளவில் கொண்ட லக்ஷ்மி விலாஸ் அரண்மனை. நாட்டிலேயே அதிக விலை மதிப்பு கொண்ட வீடுகள் பற்றி பேசி வரும்போதெல்லாம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானியினுடைய வீடு ஆண்டிலியாவின் பெயர் தான் அனைவரினுடைய நினைவுக்கு வரும். ஆனால் அம்பானியினுடைய ஆண்டிலியா பிரிட்டன் ராணியின் அரண்மனை, பக்கிங்ஹாம் அரண்மனை எல்லாத்தையுமே விஞ்சக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய லக்ஷ்மி விலாஸ் அரண்மனை உலகின் மிகப்பெரிய வீடு அப்படின்றது பலருக்குமே தெரியாமல் இருக்கிறது தான் ஆச்சரியம். பிரிட்டன் அரசு குடும்பத்தின் அரண்மனையான பக்கிங்ஹாம் அரண்மனை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மிக ஆடம்பரமான அரண்மனையாக இது பிரிட்டிஷ் அரசு குடும்பத்தின் இல்லமாக இருந்து வருது. ஆனால் பக்கிங்ஹாம் அரண்மனையை விட 4 மடங்கு பெரிய அரண்மனை இந்தியாவில் இருக்கு அப்படின்றத நம்மளால நினைச்சு பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. 4 பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு சமமான இடவசதி கொண்ட உலகின் மிகப்பெரிய வீடு தான் இது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகிலேயே மிகப்பெரிய தனியார் இல்லத்தின் தலைப்பு வாதேதராவினுடைய லக்ஷ்மி விலாஸ் அரண்மனை அல்லது பரோடா அரண்மனையுடைய பெயரில் இருக்கு. இந்த அரண்மனை கெய்க்வாட் அரச குடும்பத்தின் அரண்மனை. வதோதராவின் லக்ஷ்மி விலாஸ் அரண்மனை உலகின் மிகப்பெரிய தனியார் குடியிருப்பு. அம்பானியின் ஆண்டிலியா இந்த வீட்டின் முன் எங்கும் நிற்காது. இந்த அரண்மனையின் உரிமையாளர் கெய்க்வாட் குடும்பத்தினர். இந்த அரண்மனையின் அரச குடும்பத்தின் தலைவரான சமர்ஜித் சிங் கெய்க்வாட் தனது மனைவி ரதிகரஜே கெய்க்வாட் மற்றும் குடும்பத்தினரின் வசதியாக அவர்களோட வசித்து வராங்க. 2013 முதல் அவர் தனது குடும்பத்துடன் இந்த அரண்மனையில வசிச்சு வராரு. 1875ஆம் ஆண்டில் பரோடா சமஸ்தானத்தின் மகாராஜா ஜாயாஜி ராவ் பரோடாவில் லக்ஷ்மி விலாஸ் அரண்மனையை கட்டினாரு. இது உலகின் மிக விலை உயர்ந்த மதிப்புமிக்க ஆடம்பரமான அரண்மனைகள்ல ஒன்று. 700 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கும் இந்த வீடு 4 பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு சமமான இடவசதி கொண்டது. லக்ஷ்மி விலாஸ் அரண்மனை பரோடாவினுடைய அரச குடும்பம், அதாவது ராயல் கெய்க்வாட் குடும்பத்தின் இல்லம். அரண்மனையின் ஒரு பகுதியில அரச குடும்பம் வசிக்குது. சாதாரண மக்களும் அரண்மனைக்கு வந்து பார்க்க வசதியாக மற்றொரு பகுதி ஒரு அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டிருக்கு. அரண்மனை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 3000 கோடி சதுர அடி பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. அதை உருவாக்க 12 ஆண்டுகள் ஆயிடுக்கு. இந்த அரண்மனை சார்லஸ் ஃபெல்லோஸ் சிஷோல் என்பவரால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. 170 அறைகள் தவிர அரண்மனையில் பெரிய தோட்டம், குதிரை சவாரி அரண்மனை, நீச்சல் குளம், கோல்ஃப் மைதானம் உள்ளிட்ட பல வசதிகள் இருக்கிறது. இந்த அரண்மனையை கட்ட 18,000 கிரேட் பிரிட்டன் பவுன்கள் செலவிடப்பட்டிருக்கு. Housing.com இணையதளத்தில் இருக்கக்கூடிய தகவலில் லக்ஷ்மி விலாஸ் உலகின் மிகப்பெரிய தனியார் இல்லங்களில் ஒன்றுன்னு சொல்லப்பட்டிருக்கு. 3000 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த அரண்மனையின் தோட்டப்பகுதி, கோல்ஃப் மைதானம் ஆகியவை மிகப்பெரிய சிறந்த ஒரு வசதி கொண்ட இடமாக பார்க்கப்படுது. இதனுடைய அரண்மனை கிட்டத்தட்ட பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் 24,000 கோடி மதிப்பு மிக்கது அப்படின்னு சொல்லப்படுது. கேட்கக்கூடிய நம்மளுக்கே எவ்வளோ பெரிய வீடாக இருக்குன்னு கற்பனையில் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு விலை உயர்ந்த ரியல் எஸ்டேட்டின் படி விலை மதிப்பிடப்பட்டிருக்கான். சமர்ஜித் சிங்கின் சொத்துக்களை பற்றி பேசினால் அவரது நிகர சொத்து மதிப்பு 20,000 கோடி. கெய்க்வாட் குடும்பத்திற்கு நாடு முழுவதும் பல சொத்துகள் இருக்கு. கெய்க்வாட் குடும்பம் ராஜா ரவிவர்மாவினுடைய பல ஓவியங்களை பெற்றுள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை தவிர குஜராத் மற்றும் வாரணாசியில் இருக்கக்கூடிய 17 கோயில்களினுடைய அறக்கட்டளையின் நிர்வாகத்தையும் கெய்க்வாட் குடும்பம் கொண்டிருக்கு. அவருக்கு பல மாநிலங்களில் சொத்துகளும் இருக்கிறது. மகாராஜா சாயாஜி ராவ் கெய்க்வாட் 1886இல் கட்டப்பட்ட முதல் மெர்சிடிஸ் பெஞ்ச் காப்புரிமை மோட்டார் வேகனை வாங்கினாராம். அரச குடும்பம் 1934 Rolls Royce, 1948 Bentley Mark 6 மற்றும் 1937 Rolls Royce Phantom 3 போன்றவையும் வச்சிருக்கிறாங்களாம். மகாராஜா ரஞ்சித் சிங் பிரதாப் சிங் கெய்க்வாட் மற்றும் சுபாங்கினி ராஜே ஆகியோரின் ஒரே மகன் சமர்ஜித் சிங் கெய்க்வாட். சமர்ஜித் சிங் கெய்க்வாட் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் ஆவார். அவரது தந்தையின் மரணத்திற்கு பிறகு சமர்ஜித் சிங் கெய்க்வாட் மகாராஜாவானார். அவர் பணக்கார கிரிக்கெட் வீரர்களில் ஒருவராக கருதப்படுறாரு. ரஞ்சி டிராஃபியில் பரோடாவை சார்பாக விளையாடினார். பரோடா கிரிக்கெட் சங்கத்தின் தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார். இப்படி விலை உயர்ந்த தனியார் குடியிருப்பில் ஒன்றாக இந்தியாவில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி விலாஸ் பார்க்கப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.